ஆ, நீங்க ஊழியம் செய்றீங்களா? கை தட்டுங்க ஆண்டவருக்கு. உங்களுக்குள்ள ஒரு பெரிய தாகம், எப்படியாவது ஆண்டவருக்கு நிறைய ஆத்துமாக்களை சேர்க்கணுன்ற ஒரு தாகம்.
There's a huge thirst inside you to save souls for the kingdom.
இள வயதுல பயங்கர நுகத்தடியை சுமந்தீங்க.
In your young age, you carried a lot of burdens.
ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வந்தது கூட ரொம்ப வந்த புதுசுல அவ்வளவு ஒரு கஷ்டம். சாதாரணமா எல்லாருக்கும் கஷ்டம் வரும், ஆனா உங்களுக்கு அதை விட அதிகமா கஷ்டம்.
And even when you, in your young age of ministry, when you came, you had a lot of problems like no man.
அப்போதான் நீங்க ஆண்டவரோட க்ளோஸ் ஆக படிச்சுக்கிட்டீங்க.
But in those days only, you learned how to walk closer with God.
நான் சொல்றதெல்லாம் ரைட்டாமா? ரைட். இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? இப்போ அதெல்லாம் பழசெல்லாம் போகட்டும்,
But now, but now what God is trying to tell you is, you know, the, leave all the old things.
இனிமே உங்க ஊழியம் பயங்கர மைட்டியா இருக்க போகிறது.
From now on, your ministry is going to be mightily for the Lord.
யாருக்காவது சிக்கானா உங்களை தேடி ஓடி வர போறாங்க.
Uh, sick people are going to come in search of you.
ஆனா அதுக்கு முன்னே உங்க கையில ஹீலிங் கிஃப்ட் இருக்கு.
Even before that, people, God has been using in healing.
Is it true? அது உண்மையா? நீங்க தமிழா? அது உண்மையா? இனிமே பெரிய பெரிய வியாதி எதெல்லாம் டாக்டர் முடியாதுன்றாங்களோ அந்த வியாதியெல்லாம் உங்களால சுகமாக போகிறது.
God is going to heal big sicknesses from through you.
அது மட்டும் இல்ல, நிறைய ப்ராஃபஸி பண்ண போறீங்க.
You're going to prophesy a lot.
See, he is crying. அவருக்கு அவ்வளவு ஒரு தாகம் ஆத்துமாக்கள் மேல.
You have such a thirst for souls.
ஆனா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட் ரொம்ப இல்லை brother.
But you don't have a lot of financial support like that.
அவரை பாருங்க brother.
Just look up to Him.
He is going to open the gates of heaven for you.
our பரலோகத்தின் பலகணிகளை திறக்க போறார் உங்களுக்காக.
நினையாத இடத்துல நினையாத ஆட்கள் இருந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்துகிட்டே இருக்க போகுது.
Unthinkable places are going to be opened for you for support.
உங்க Family உங்களுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலை,
Your family is not supporting the way that has to support.
Even life partner கூட. ஆனா இனிமே எல்லாமே அப்ஸ் அண்ட் டவுன் மாற போகிறது.
Every ups and downs are going to change.
ஊழியத்துல பயங்கரமா ஷைன் ஆக போறீங்க.
You're going to shine in ministry like never before.
உங்க நேம ஆண்டவரை எல்லாருக்கும் கொடுக்க போகிறார்.
Your name is going to be given to many people.
நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துல அதிக நேரம் காத்திருங்க தம்பி.
You have to wait in the presence of God.
ஃபைனான்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
You're going to have finance.
எடுத்த உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஓடாம
Uh, don't run for every house is the moment you start.
our பாதத்துல உட்கார்ந்து
Be in the presence of God.
நீங்க போய் பாருங்க, எல்லாம் சக்சஸ் ஆகும்.
Just go and see, then you will have success.
ஒரு பெரிய ஊழியம்.
You'll have a big ministry.
நிறைய நீங்க ஏங்குறீங்கல்ல, அந்த ஊழியக்காரன் எனக்கு எவ்வளோ பின்னால வந்தாங்க, இவ்வளோ ஷைன் ஆவறீங்களேன்னு. See, he's crying.
Come on.
Brother, அதை விட அதிகமா உங்களை ஆண்டவர் ஷைன் பண்ண வைக்க போறார்.
You will shine more brighter than all the people that you have seen.
ஏன் அழறாரு தெரியுமா? அவர் உருவாக்கனவங்க இன்னைக்கு எங்கேயோ இருக்காங்க, ஆனா அவர் ரொம்ப கீழே இருக்காருன்னு. ஆனா பிரதர், இந்த நாள்ல இருந்து ஆண்டவர் அதையெல்லாம் பார்த்து இருக்கிறார். உங்களை அவர் பிரசன்னத்துல மட்டும் உட்கார படிங்க, எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்வார்.
The Lord has seen all the cry that you have gone through. Just sit in the presence of God.
இந்த கான்ஃபரன்ஸுக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு ஓப்பன் டோர்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
After this conference, there's going to be open doors like never before.
தைரியமா பிரசங்கிங்க brother.
Just speak the gospel boldly.
தைரியமா ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை சொல்லுங்க.
Just speak the word that God gives you boldly.
தைரியமா எவ்வளவு பெரிய வியாதி வாங்கணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அது சுகம் ஆகலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
No matter what big sickness, just boldly speak and pray and it'll leave. If not, call me.
ஆண்டவர் ஒரு பெரிய அபிஷேகத்தை உங்க மேல வச்சிருக்காரு.
There's a mighty call and
You are not ordinary person. உங்களுக்குள்ளவே நான் அவ்வளவுதான், இனிமே எங்க செய்ய போறேன், ஒரு மாதிரி தணிஞ்சு போயிட்டீங்க. இல்ல பிரதர், நீங்க இனிமே தான் சாதிக்க போகிறீங்க.
Amen.
உட்காருங்க பிரதர், கை தட்டுங்க ஆண்டவருக்கு.
Come on.